அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஆனந்தமான வாழ்க்கைக்கு இறை வழிபாடு தேவை. இறை வழிபாட்டிலே ரொம்ப முக்கியமானது நவக்கிரக வழிபாடு. 9 நவக்கிரகங்களும் ஒவ்வொரு நிமிடமும் மனிதனை பார்த்து கொண்டே இருக்கின்றது. நவக்கிரகங்களுக்கு தெரியாமல் மனிதன் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. நவக்கிரகங்களினுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்காகவே திருஞான சுவாமிகள் அற்புதமான ஒரு தேவார பதிகம் பாடியுள்ளார், பாடல் பாடியுள்ளார். அந்த பாடலை தினமும் பாடி வந்தாலே 9 நவக்கிரகங்களும் நமக்கு வேண்டிய நன்மைகளை செய்யும். அதற்கு பேர் கோளறு பதிகம் என்று பேர். 11 பாட்டு. வெயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படின்னு தொடங்கும் 11வது பாடல். தேன் மலர் பொலிகொள்ளாலை சென்னல் துள்ளி வளசம் பொன்னெங்கும் திகழ நான்முகநாதியாய பிரம்மாபுரத்து மரஞான ஞான முனிவன் தானொரு கோடு நாளும் அடியாரே வந்து நெளியாத வண்ணம் உரைசை ஆணை சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார். இந்த 11 பாடல்களை தினமும் பாடி வந்தாலே நவக்கிரகங்களினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும்.